ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா அவங்களோட பொதுவான கருத்துக்களாக பகிர்ந்துட்டு இருக்கேன். யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும் அப்படின்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. அண்ட் நீங்கள் ஊட்டச்சத்து நிபுணர், மனநல ஆலோசகர், பசங்களுக்கு எங்கிருந்து மேடம் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க, சொல்கிற விஷயம்லாம் கரெக்டாக இருக்குது, சில பேர் இதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் ரொம்ப தப்பு தப்பான கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க, இதை எப்படி கடந்து போகிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்தது. Good question, thank you. Actually ஊட்டச்சத்தில் உங்களுக்கு என்ன, இப்போ ஒரு ஹேர் வளர்றதுக்கு நம்ம என்ன உணவுகள் எடுக்கணும், ஒரு ஆரோக்கியமான உடம்புக்கு தேவையான எல்லாமே உணவு பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகே, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன, அதாவது ப்ராப்ளம் பேஸ் பண்ணி தான் இருக்கு. இப்போ ஒருத்தவங்களுக்கு உடம்புல நீர்ச்சத்து ரொம்ப குறைவா இருக்குன்னா அப்போ அதுக்கு பேஸ் பண்ணி நம்ம உணவுகள் வந்து ப சொல்றது சஜஷன்ஸ்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கும். மனநிலை சார்ந்து அப்படின்னா அது கவுன்சிலிங்ஸ், அது உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லா பிரச்சனைக்குமே மனநிலை சார்ந்தது தான். இந்த மனசு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் இல்லைன்னா பிரச்சனை. ஓகே, இப்போ பசங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் உணவு பேஸ் பண்ணி தான் நான் பகிர்ந்துக்கிறேன். அதுல சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. ஒரு ஒரு கொஸ்டின் இருந்தது, நாற்பது வயசாயிருச்சு, ஆனால் என்னால் வந்து இன்னும் என்னால் ஒரு இன்பத்தை வந்து முழுசாவே கொடுக்கவே முடியல, எனக்கு இன்னும் அந்த ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு, நான் முழுசாதான் கொடுத்துருக்கேனா என் பார்ட்னருக்கு, என்னால் அதை புரிஞ்சிக்கவே முடியல மேடம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ மனநிலையில வருது இந்த ஒரு கொஸ்டின். அப்போ ஆரோக்கியமான உணவுக்கு நான் ஊட்டச்சத்துல பதில் சொல்றேன், மனநிலை சார்ந்து இந்த உணவையும் சேர்த்து சொல்றேன். இப்போ நீங்க ஒரு மாதுளப்பழம் எடுக்கிறீங்க, ஒரு பையன் வந்து ஒரு மாதுளப்பழத்தை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது முக்கால்வாசி பிரச்சனை, ஏன்னா உடம்புல வந்து பசங்களை பொறுத்த வரைக்கும் காமனா ஜென்ரலா நான் ஒரு ரேண்டமா தான் சொல்றேன், ஓகே, ஊட்டச்சத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உணவு எடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து சாப்பிட மாட்டாங்க, கிடைக்கிறது ஏதோ பசி ஆறுதா அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. பட் தொடர்ந்து இயற்கை பழங்களும் காய்களும் ஊட்டச்சத்தா கொஞ்சம் எடுக்கும் பொழுது டெய்லியும் ஒரு பயம் எங்க தெரியுமா, இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் அப்படி பதில் சொல்றேன். ஓகே, ஒரு பையனுக்கு பயம் எங்கே வருதுன்னா கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னும் பொழுது அந்த பயம் ஃபர்ஸ்ட் வரும். எப்படி சந்தோஷமா வச்சுக்க முடியுமா நம்மளுடைய லைஃப் பார்ட்னரை, நம்மளை நம்பி வர்றவங்கள ஹாப்பி கொடுக்க முடியுமா, கேட்கறதெல்லாம் ஹாப்பியில பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வரும் பொழுதுதான் அந்த ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நான் ஆரோக்கியமா இருக்கேனா, என்னால செய்ய முடியுமா, எல்லாமே கரெக்டா கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வரும் பொழுதுதான் கொஸ்டின் போட்டு போட்டு தேடுறது, என்ன சாப்பிடணும் என்ன பண்ணணும். ஏன்னா முன்னாடி அவங்க ஒரு சிங்கிள் லைஃப்ல இருக்கும் பொழுது பிதுக்கி பிதுக்கி வெளியில எடுத்து எடுத்து ஒரு குற்ற உணர்வு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, இவ்வளோ நாள் பண்ணிட்டோம், இதனால குட்டி ஆயிடுச்சோ, இதனால நிக்க மாட்டேங்குதோ, இதனால டக்கு டக்குன்னு வெளியில வந்துருதோ, இந்த மாதிரி பல குழப்பங்கள் தேட தேட இன்னும் ப்ரெஷர் ஆயிரும், இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்போ தீர்வு என்ன? இப்போ நான் கொடுக்குற வீடியோஸை ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மன புரிதலை அந்த இடத்துல கொடுக்குறேன். அண்ட் நீங்கள் பார்க்குற பார்வை தான். நான் ஊட்டச்சத்தும் மனசும் சேர்ந்து ஒரு விஷயம் ஒரு கருத்துக்களை பகிர்ந்துக்கும் பொழுது நீங்கள் அது வந்து இவங்க வந்தாலே இதுக்குத்தான் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்ற தாட்ல, சி கணவன் மனைவி அப்படின்ற ஒரு விஷயம் புரிதல், இது யாரும் சொல்லி கொடுத்துல வர்றதில்லை. ஆனால் சில விஷயங்கள் இதுக்கு சொல்யூஷன் இருக்குன்னு தெரியாமலே பிரச்சனை போட்டுட்டு ஒண்ணுமே இல்லாத விஷயத்த கூட பெருசா ஊதி அது பிரளயமா பஞ்சாயத்தாகி பிரச்சனையாகி கருத்து வேறுபாடாகி அது பிரிஞ்சே போயிடுவாங்க. ஆனா அது ஒண்ணுமே இல்லாத ஒரு கடுகு அளவுக்கு தான் அந்த பிரச்சனை இருந்திருக்கும். அதை அவங்க மிளகு சைஸ்ல பிரச்சனை பண்ணி ப்ராப்ளம் ஆக்கியிருப்பாங்க. இதுக்கு தான் நான் தீர்வு கொடுத்துட்டு இருக்கேன், புரியுதா? ஸோ நீங்க நினைக்கிறீங்க இங்க நிறைய பேரோட மனசுல இவங்க வந்தாலே கணவன் மனைவி அந்த ஒரு இதுக்கு தான் பேசுவாங்க, பசங்களோட இதுக்கு தான் பேசுவாங்கன்றது அப்படி கிடையாது. புரிதல் தான். ஆரோக்கியமான மனநிலை இருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம கிட்ட வராது. அதுக்கு தான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் உணவு கலந்து இப்போ ஒரு மாதுளை பழம், வாட்டர் மெலன், இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, வாட்டர் மெலனு, மாதுளை பழம், பீட்ரூட்டு, தேன், இன்கேஸ் உங்களுக்கு தித்திப்பு இல்லை எலுமிச்சை பழச்சாறு ரொம்ப எடுக்கக்கூடாது, கம்மி, இஞ்சி, இப்படிலாம் போட்டு நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உடம்புல வந்து ஒரு எனர்ஜி, இன்ஸ்டன்ட் ஒரு பவர் அப்படி வச்சுக்கலாமா, இன்ஸ்டன்ட் ஒரு பூஸ்ட் அப்படி நீங்கள் எடுக்கும் பொழுது டக்குன்னு உங்களுக்கு ஒரு எனர்ஜி குடிச்ச மாதிரி ஒரு ஜூஸ் எடுக்கிறீங்க, ஒரு எனர்ஜி. இது கணவன் மனைவி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உடல், இப்போ வாட்டர் மெலன் எல்லாருமே சாப்பிடலாம், எல்லாருக்குமே எனர்ஜி கொடுக்கும், எல்லாருக்குமே சத்து கொடுக்கும். பீட்ரூட் ரத்தம் ஊறுவதற்கு, உடம்புக்கு எல்லாருக்குமே ரத்தம் வேணும். இப்படி நீங்க எல்லாருமே சாப்பிடுங்கன்னா இங்க யாருக்கும் புரியாது. அப்ப கணவன் மனைவி பேஸ் பண்ணி சொல்லும் பொழுது அட ஆமாப்பா சாப்பிடணும்பா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? ஸோ நலன் கருதி கொடுக்கப்படும் வீடியோக்களை நலனோடு மட்டுமே பார்க்கவும், தவறான தப்பான எண்ணத்தில் பார்த்துவிட்டு கண்ணா பின்னாவென்று கமெண்ட் செய்தால் நான் பொறுப்பே அல்ல என்பதை புரிந்து கொள்ளவும். புரிஞ்சுதா? ஸோ இப்படி தான் நீங்கள் ஆரோக்கியம் பேஸ் பண்ணி வரணும். ஸோ உணவுகள் சில பேருக்கு வந்து சில அலர்ஜிஸ் கொடுக்கும். இப்போ நீங்கள் வாட்டர் மெலன் எடுக்கிறீங்க, பீட்ரூட் எடுக்கிறீங்கன்னா பீட்ரூட்டே சில பேருக்கு அலர்ஜிஸ், எப்படி எடுக்கணும்னே தெரியாது. ஏன்னா உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா பீட்ரூட் செட் ஆகாது. அது உடம்புல என்ன பிரச்சனைன்னு பார்த்து தான் சொல்ல முடியும்.
இஞ்சி அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது. இஞ்சி வந்து தோல் சீவிட்டு தான் எடுக்கணும். இப்படி சில முறைகளை சொல்லும் பொழுது அதை புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு பவர் ஒரு எனர்ஜி, இந்த ஜூஸை குடிச்சா இப்படி அப்படின்னு சொல்லி நான் ஒரு ரேண்டமாக சொல்லும் பொழுது இங்கே யாரும் அதை அந்த அளவுக்கு கருதுறதே இல்லை. உணவு தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு பசங்களுக்கு ஒரு கணவன் மனைவி பேஸ் பண்ணி ஒரு ஆரோக்கியமான முறையில் ஒரு மனதளவில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த, ஒரு உற்சாகம் குதூகலத்தை ஏற்படுத்த அப்படின்னு சொல்லும் பொழுது அட ஆமாப்பா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதுல கூட அலர்ஜிஸ் கொடுக்கும்னா எடுத்துக்காதீங்க அப்படின்னு இருக்கிறது உள்ளது உள்ளபடிதான் சொல்றேன், மறைச்செல்லாம் சொல்லலை. ஓகே, இப்போ வாட்டர் மெலன், மாதுளம்பழம், பீட்ரூட் இன்ஸ்டன்டாகவே ஒரு எனர்ஜி கொடுக்கும். அது ஜென்ரலாக சொல்லி பாருங்களேன், யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ இப்படி சொல்லும் பொழுது அட ஆமாப்பா இவ்வளோதான் சீக்ரெட்டே, வேற ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஆனால் எடுக்கக்கூடிய உணவு ஒரு நாள் மட்டும் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணும் பொழுது தான் எந்த ஒரு ரிசல்ட்டுமே உங்களுக்கு தெரியும். ஆனால் சில பேருக்கு சளி பிடிக்கும். இப்போ டக்கு டக்குன்னு வருது, அடுத்த கொஸ்டின், டக்கு டக்குன்னு வருது, ஃபாஸ்ட்டாக வருதுன்னா சூட்டுனாலையும் வரும். உடல் சூடு, இறுக்கமான ட்ரெஸ் வேண்டாம், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இறுக்கமாக பேண்ட், இறுக்கமான உள் ஆடைகள், அது பிரச்சனை. சூடு, அப்போ சூடு ஆக ஆக என்ன ஆகும், உடல் சூடு வேற ஆகிக்கிட்டே இருக்கும். சரியா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க இந்த பசங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆரோக்கியமான மனசுக்கு. இப்போ கணவன் மனைவி ஹாப்பின்னு சொல்லும் பொழுது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆஹா எப்படிடா சந்தோஷமா வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல எழும். அப்போ எழும்போது என்ன பண்றது, இந்த மாதிரி அப்போ ஹாப்பியாக படுத்திக்கணும், திருப்தி கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், கேட்கறது பண்ணணும், கேட்கறது சொல்லணும், நான் உனக்கு பண்ணணும், நீ எனக்கு பண்ணணும், இப்படி ஒரு அன்பான வார்த்தைகளை பகிர்ந்துக்கும் பொழுது கேட்கும் பொழுதே இன்பம் வருதா? இப்படி நீங்க கணவன் மனைவி ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லும் பொழுது அது ஒரு புரிதல், இது மனநிலையில வரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது ஆ, இது அ ஆ, இது இ, இது ஈ அப்படின்னு சொல்ல முடியாது. ரேண்டமா பகிர்ந்துக்கும் பொழுது உங்களுடைய கேள்விக்கான பதில் அங்கே வரும் பொழுது புரிஞ்சுக்குங்கன்னு சொல்றேன். ஸோ now clear, இவ்வளவுதான் விஷயம். நீங்க ஒரு செவ்வாழை எடுங்க பசங்களா அப்படின்னும் பொழுது ஜிங்க் கிடைச்சிரும், புரிதல், அடுத்த புரிதல், ஜிங்க் கிடைச்சிரும், உங்களுக்கு நல்ல ஒரு இரும்பு சத்து கிடைச்சிரும். அப்போ நார்மலா பிளட்டு ஊறுறதுக்கு நிறைய தேவைப்படுது இல்லையா பசங்களா? அப்போ செவ்வாழை டெய்லியும் சாப்பிடுங்க. நல்ல இப்போ அதுக்கு மட்டும் தீர்வு கொடுக்கறது இல்ல, ஒரு பழம் அப்படின்னு நீங்க எடுக்கும் பொழுது உடலுக்கும் உங்களுக்கு வந்து சத்து கொடுத்துரும், மனசுக்கும் ஒரு எனர்ஜி கொடுத்துரும். அப்போ ஆரோக்கியமா is equal to balance.
Now clear? So இந்த மாதிரி வி விரித்து விவரித்து கிளியராக எதையுமே நான் சொன்னதில்லை. பட் சில கொஸ்டின்ஸ் வருது, அதனால இந்த இவ்வளோ கிளியராக நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். தனியாக இதை மட்டும் சாப்பிடுங்க, ஒரு கொய்யாப்பழம் டெய்லி எடுங்க அப்படின்னா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த உணவோடு சேர்த்து சொல்லும் பொழுது அடா ஆமாப்பா அப்படின்னுவாங்க. அவ்வளோதான் சீக்ரெட்டே, வேற ஒன்றுமே இல்லை. இதை கூட நான் பகிர்ந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை அவங்களோட பகிர்ந்துக்கிறேன். மறக்காம சுபாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உணவுகள் அலர்ஜிஸ் கொடுக்கணும்னா எடுத்துக்காதீங்க. Take care.